Om Vishnupadaya Krishna Prasthaya Bhutale Srimati Bhaktivedanta Swaminiti Namine. Namaste Saraswati Devi Gauravani Pracharine Nirvishesha Shunyavadi Paschatya Deshatarine. Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Sri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare Hare. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஆச்சாரியருடைய ஒரு படைப்பை பற்றி பார்க்க போறோம். அதாவது நமது ஆச்சாரிய பரம்பரையில வரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆச்சாரியராக திகழ்ந்தவர் பக்தி வினோத் டாக்கூர். அதாவது நமது ஸ்தாபக ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதா, அவருடைய ஆன்மீக குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர், அவருடைய ஆன்மீக குரு கௌர் கிருஷ்ணதாஸ் பாபாஜி மகாராஜ். அந்த கௌர் கிருஷ்ணதாஸ் பாபாஜி மகாராஜுடைய ஆன்மீக குரு பக்தி வினோத் டாக்கூர். அவங்க அந்த காலத்துல நீதிபதியாக இருந்தவங்க, மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தவங்க. 1880 வாக்கில் அந்த காலகட்டத்தில். ஆனால் இருந்தாலும் கிருஷ்ண பக்தியில பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டுல மிகவும் உறுதியாக இருந்த பக்தர். அவர் தன்னுடைய கடமைகள்ல அவ்வளவு கடுமையாக உழைத்திருந்தாலும் பக்தியை கைவிடலை. அதே சமயம் தான் பக்தியை கடைபிடிப்பதோடு இல்லாமல் மற்றவர்களையும் இந்த பக்தியை கடைபிடிப்பதற்கு உதவியாக இருந்தார். அதனால அவருடைய பிறந்த தினம் சமீபத்துல வந்தது. குறிப்பாக அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா, முக்கியமாக அவருடைய படைப்புகள். அவர் நிறைய சீர்திருத்தம் பண்ணியிருந்தார். அப்போ அவருடைய கருணையினாலதான் இன்றைக்கு நமக்கு பக்தி நன்றாக கிடைத்திருக்கிறது. இந்த வடிவில் ஸ்ரீல பிரபுபாதா இதை எடுத்து கொடுத்திருக்காரு. அப்படி நிறைய சீர்திருத்தம் பண்ணியிருந்தாலும் அவருடைய படைப்புகள்ல முக்கியமானது அவருடைய பாடல்கள். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். எளிமையாக புரியக்கூடிய வகையில நிறைய பாடல்கள், அதிலும் குறிப்பாக வங்காளத்துல நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். சாஸ்திரத்தினுடைய வாக்கியங்களை எளிமையாக புரிந்து கொள்ளும் வண்ணம் சாதாரண மக்கள் கூட புரிந்து கொள்ளக்கூடிய வகையில அவருடைய படைப்புகள் ரொம்ப சிறப்பு பெற்றது. அதுல ஒரு வங்காள பாடலை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அந்த பாடல் ஜீவ் ஜாகோ அப்படின்னு சொல்லி தொடங்கக்கூடிய அந்த பாடல். நான் அந்த பாடலை வாசிக்கிறேன், நீங்க எல்லாரும் கேட்கலாம்.
ஜீவ் ஜாகோ ஜீவ் ஜாகோ கோரா சந்த் போலே, கோட்டா நித்ரா ஜாவ் மாயா பிசாச்சீர கோலே, भाजीबो बोलिया ऐसे संसार बितारे, भूलिया रोहिले तुमी अविद्यार भारे, তোমারে লইতি আমি হইনু অবতার, আমি বিনু বন্ধু আর কে আছে তোমার, এনেছি ঔষধি মায়া নাসিবার লাগি, হরিনাম মহামন্ত্র লাও তুমি মাগে, ভক্তি বিনোদ প্রভু চরণে পরিয়া, সে হরিনাম মন্ত্র লইলো மகியா. இதுதான் அந்த பாடல், சுருக்கமான பாடல். நமது பாடல் புத்தகத்திலையும் இருக்கு. பக்தி பாடல் புத்தகத்துல, இஸ்கான்ல கிடைக்கக்கூடிய பாடல் புத்தகத்திலையும் அந்த பாட்டு இருக்கு. இதுல அவர் என்ன வர்ணிக்கிறார், என்ன சொல்றார் அப்படின்னா, எப்படி சைத்தன்ய மகாபிரபு நமக்காக இந்த பகவானுடைய நாமத்தை எடுத்து கொடுத்தார், எப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத விவரிக்கிறதுக்காக இந்த பாடலை நமக்காக பாடியிருக்கார். அதுல ஜீவ் ஜாகோ ஜீவ் ஜாகோ கோரா சந்த் போலே கோட்டா நித்ரா ஜாவ் மாயா பிசச்சீர கோலே அப்படின்னா, ஜீவ் ஜாகோ, ஜீவ் அப்படின்னா யாரை சொல்றாரு அப்படின்னா இந்த ஜீவாத்மா நம்மள சொல்றார். சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். சைத்தன்ய மகாபிரபு எல்லா ஜீவாத்மாக்கள் கிட்டையும் வேண்டி கேட்டுக்கிறார். ஜீவ் ஜாகோ ஜீவ் ஜாகோ, இந்த ஜீவாத்மாக்களே நீங்க எல்லாரும் ரொம்ப காலம் உறங்கிட்டீங்க, அதுவும் மாயையினுடைய மடியிலே உறங்கிட்டீங்க, அதனால தயவு செய்து இப்போது விழித்தெழுங்கள், விழித்திருங்க, விழித்தெழக்கூடிய நேரம் வந்தாச்சு, தயவு செய்து விழித்திருங்கள் அப்படின்னு சொல்லி சைத்தன்ய மகாபிரபு பாடுறார். ஏன்னா மாயையினுடைய மடியில நம்ம உறங்கி கிடக்கின்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் வாழ்க்கையின் நோக்கம் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாம் எதற்காக இங்கே வந்திருக்கின்றோம், எதற்காக நமக்கு இந்த மனித பிறவி கிடைத்திருக்கின்றது, அதை தெரியாமல் நாம் மயக்கத்திலே இந்த பௌதீக சுகபோகங்களிலே மூழ்கி மயங்கி கிடக்கின்றோம், மாயையினுடைய மடியில உறங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதனால சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றார், நீங்க மாயினுடைய மடியில பல காலம் உறங்கிட்டீங்க, அதனால ஜீவ் ஜாகோ ஜீவ் ஜாகோ கோரா சந்து போலே சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், விழித்தெழுங்கள் ஜீவாத்மாக்களே விழித்தெழுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். பாஜீவோ போலியா ஏசி சம்சார பிதாரே பூலியா ரோஹிலே துமி அவித்யார பாரே. அப்ப தொடர்ந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், நீங்க இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்பாக இங்க பிறவி எடுக்கிற போது நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னா, பகவான் கிட்ட வேண்டுனீங்க, நான் உங்களுடைய சேவையில எப்படியாவது ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லி உறுதியும் கொடுத்தீங்க. ஆனா இந்த உடல் எடுத்து வெளியே வந்த பிறகு நீங்க அதை மறந்துட்டீங்க.
மறந்து பகவானை வழிபடுறதை மறந்து மாயையில முங்கிட்டீங்க. பூலியா ரோஹில துமி அவித்யார பாரி, அவித்யா அப்படின்னா அறியாமையிலே மூழ்கி வாழ்வின் நோக்கத்தை தெரியாமல் நீங்கள் இந்த பௌதீக சுகபோகங்கள்ல மூழ்கி வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். சைத்தன்ய மகாபிரபு இதை நமக்கு சொல்றார், இந்த ஜீவாத்மாக்களுக்கு சொல்றார். தோமாரே லோயித்தி அமி ஹொய்னு அவதார் ஆமி பின பந்து ஆர் கேயாச்சே தோமார். அப்ப சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றார், இந்த மாதிரி மயக்கத்திலே அறியாமையிலும் மூழ்கி கிடக்கின்ற உங்களுக்காகத்தான் நான் அவதாரம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். தங்களுடைய உற்ற நண்பனாக திகழ்ந்து உங்களை காப்பாற்றுவதற்காக நான் வந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி சைத்தன்ய மகாபிரபு பாடுறார். அதை பக்தி வினோத் தாக்கூர் நமக்கு எடுத்து சொல்றார். சைத்தன்ய மகாபிரபுடைய அவதார நோக்கமே எதுக்காக அப்படின்னா, இந்த ஜீவாத்மாக்கள் மாயின் மயக்கத்திலே மூழ்கி இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களுக்கு வாழ்வின் நோக்கத்தை அறிய வைப்பதற்காக சைத்தன்ய மகாபிரபு வந்தார். எப்படி ஒருவர் பகவானை வழிபடணும், எப்படி ஒருவர் வாழ்வின் நோக்கத்தை தெரிந்து பக்தி சேவையிலே ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறத சொல்றதுக்காகத்தான் சைத்தன்ய மகாபிரபு வந்தார். சைத்தன்ய மகாபிரபு தொடர்ந்து சொல்ற போது என்ன சொல்றார் இந்த பாட்டுல அடுத்து, எனர்ஜி ஔஷதி மாயா நாசிவாரலாகி ஹரிநாம மகாமந்திரலாவத்துமாகி அப்படின்னு சொல்றார். நான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், நான் ஒரு அருமையான மருந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த மாயையில நீங்க மூழ்கி கிடக்கிறீங்க இல்லையா, உங்க எல்லாருக்கும் உங்க எல்லாரையும் குணப்படுத்துறதுக்காக நான் ஒரு மருந்து கொண்டு வந்திருக்கேன். அந்த மருந்தை நீங்க சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா குணமாயிரும். இந்த அறியாமை, இந்த மயக்கம், வாழ்வின் நோக்கத்தை அறியாது வாழ்கின்ற இந்த மயக்கம் இருக்கு இல்லையா, அப்படிங்கிற இந்த நோய் குணமாகிவிடும். அந்த மருந்து என்ன அப்படின்னா ஹரிநாம மகாமந்திரலாவத்துமிமாகி. அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கொண்டு வந்திருக்கேன். இந்த மகாமந்திரத்தை நீங்க உடனே உச்சாரணம் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா போதும். இதுதான் அந்த மருந்து. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான் நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த மருந்து. இந்த மருந்தை நீங்கள் உட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார் சைத்தன்ய மகாபிரபு. அப்ப சைத்தன்ய மகாபிரபு தனது கருணையினாலே இந்த கலியுக மக்களுக்காக, நமக்காக இந்த பகவானுடைய நாமத்தை எடுத்து கொடுத்திருக்கார். பொதுவாக கலியுகத்துல நம்மளால மிக கஷ்டமான ஆன்மீக பயிற்சி எல்லாம் பண்றது சாத்தியம் கிடையாது. என்ன ரொம்ப கஷ்டமான ஆன்மீக பயிற்சி எப்படி பண்ண முடியும்? சாதாரண பயிற்சிகளே கூட யாராலையும் பண்ண முடியல. அந்த அளவுக்கு தான் இருக்கு நமது உடல் வலிமை மற்றும் மன வலிமை. ஆனா இந்த பகவானுடைய நாமம் உச்சாடனம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சாடனம் செய்யக்கூடிய இந்த பயிற்சி இருக்கு இல்லையா, இது யாருனாலும் பண்ணலாம், எந்த கஷ்டமும் கிடையாது. அதனாலதான் சாஸ்திரத்திலேயே வலியுறுத்தப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, கிருத்தேய தியாயத்தோ விஷ்ணு திரேதாயாம ஜதோ மகை துவாபரி பரிச்சரியாயம் கலோஹத் தத் ஹரி கீர்த்தனாத். ஒவ்வொரு யுகத்திலையும் ஒரு ஒரு ஆன்மீக பயிற்சி முறை வலியுறுத்தப்பட்டிருக்கு, பகவானை உணர்வதற்காக, பகவானை அடைவதற்காக. ஆனா இந்த கலியுகத்துல, இந்த கலியுகத்துக்காக சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்ற வழிமுறை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கலோ தத் ஹரி கீர்த்தனா, கலோ தத் ஹரி கீர்த்தனா. கலியுகத்துல இந்த ஹரிநாம சங்கீர்த்தனம் இது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு பல காலமாக. அதைத்தான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு எடுத்து கொடுக்கிறார். சைத்தன்ய மகாபிரபு ஒன்றும் புதுசா உருவாக்கல. சைத்தன்ய மகாபிரபு சாஸ்திரங்களிலே இருப்பதை நமக்கு எடுத்து கொடுக்கிறார். சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றார்? சாஸ்திரத்தில் உள்ள இந்த ஹரிகிருஷ்ண மகாமந்திரத்தை, இதுதான் மருந்து, இந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்களுக்கு இதுதான் மருந்து, இதை நீங்கள் உட்கொள்ள வேண்டும். இதை உட்கொண்டால் அறியாமை, மயக்கம் அப்படிங்கிற இந்த நோய் தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட வேண்டுகோள் விடுக்கிறார் சைத்தன்ய மகாபிரபு. பிறகு இறுதியாக பக்தி வினோத் டாக்கூர் பாடும்போது, பக்தி வினோத பிரபு சரணே பரியா சே ஹரிநாம மந்திரலோயிலோ மகியா அப்படின்னு சொல்லி சொல்றார். பக்தி வினோத பிரபு, பக்தி வினோத் ஆகினான் சைத்தன்ய மகாபிரபுவினுடைய பாதங்களில் வேண்டி வணங்கி நமஸ்கரித்து இந்த ஹரிநாமத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் வேண்டி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டிக்கிறார். அதாவது நம்ம சார்பா அவர் வேண்டிக்கிறார். பக்தி வினோத் டாக்கூர் அவர் வேண்டிக்கிறார், மிகவும் பணிவாக வேண்டுகிறார். பகவானிடம், சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வேண்டார், இந்த பகவானுடைய நாமத்தை தயவு செய்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறார். அப்போ இந்த மனநிலையில ஒருவர் இந்த பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்ய வேண்டும். அதையும் சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கார் இல்லையா? ரிணாதபி சுனிச்சேனா தரூரபி சகிஷ்ணுனா அமானினா மானதேனா கீர்த்தனியா சதாஹரி. அதாவது பகவானுடைய நாமத்தை ஒருவர் எப்படி உச்சாடனம் செய்ய வேண்டும்? பணிவான மனநிலையிலே, புல்லை காட்டிலும் பணிவாக, மரத்தை காட்டிலும் பொறுமையாக ஒருவர் இந்த பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்ய வேண்டும். அமானினா மானதேனா, நாம் எந்த மரியாதையும் எதிர்பார்க்க கூடாது. மற்றவர்களுக்கு எல்லா மரியாதையும் தர வேண்டும். அந்த மனநிலையிலே ஒருவர் இந்த பகவானுடைய நாமத்தை தொடர்ந்து உச்சாடனம் செய்ய முடியும். இது சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். சிக்ஷாஷ்டகத்துல அவர் பாடியிருக்கார். அதை தினமும் நம்ம உச்சாடனம் பண்றோம். அப்போ பக்தி வினோத் டாக்கூர் ஆச்சாரியர் பக்தி வினோத் டாக்கூர் என்ன பாடுறார் இந்த பாடலிலே அப்படின்னா, உண்மையிலேயே இந்த ஜீவாத்மாக்களாகிய நாம் மயக்கத்துல உறங்கி கிடக்கின்றோம். என்ன, நான் ஆண்டு அனுபவிக்கணும் அப்படிங்கிற இந்த ஆசையில பகவானுடைய சேவையில ஈடுபடாம பலவிதமான பௌதீக சுகபோகங்கள்ல மூழ்கி வாழ்வின் நோக்கத்தை அறியாது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்ன, இந்த உடலை பேணி பாதுகாப்பது ஒன்றுதான் வாழ்வின் நோக்கம் அப்படின்னு சொல்லி அதையே அந்த செய்த காரியத்தையே திருப்பி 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 செய்யறோம். ஒவ்வொரு பிறவிலையும் உண்ணுதல், உறங்குதல், கூடுதல், தற்காத்துக் கொள்ளுதல், இந்த காரியங்களை மட்டுமே செய்யறது மூலமாக என்ன நடைபெறுது? திருப்பி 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 பிறவிதான் கிடைக்கிறதே ஒழிய பகவான்கிட்ட நம்ம போய் சேர்றது கிடையாது. இது நமக்கு புரியுறது கிடையாது. பிரகலாதர் அப்போவே சொன்னார் ஸ்ரீமத் பாகவதத்துல. பிரகலாதர் என்ன சொல்றார்? மதிரண கிருஷ்ணே பரதஸ்வதோவா மிதோபிபத்தீத் கிரகவிரதானாம் அதாந்த கோபிர் விஷதாம் தமிஸ்ரம் புனஃ புனశ్చர்வித சர்வனானாம். இந்த ஜீவாத்மாக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, பிறவிதோறும் சவைத்ததையே திருப்பி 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 சவைக்கின்றார்கள். கிடைச்சதையே இப்ப கரும்பு சார் எடுத்தாச்சுன்னா கரும்பு கடிக்கிறோம். இந்த சக்கையை திருப்பி திருப்பி கடிக்கும் போது என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது, வெறும் சக்கையா தான் இருக்கும். அதே போல இந்த ஜீவாத்மாக்கள் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வாழ்க்கையும் சரி இப்படி பண்ணினா சந்தோஷம் கிடைக்குமா, அப்படி பண்ணினா சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி பௌதிக காரியங்கள்லயே அதுல மட்டுமே ஈடுபடும் போது அவங்க அந்த சவைத்ததையே திருப்பி திருப்பி சவைக்கின்றார்கள். ஆனால் சந்தோஷம் கிடைக்கிறதில்லை. எதிர்பார்த்த நிம்மதியோ திருப்தியோ சந்தோஷம் கிடைக்கிறது கிடையாது. அது அவர்களுக்கு புரிவதில்லை, தானாகவும் புரிவதில்லை, மற்றவர்கள் சொன்னாலும் புரிவதில்லை அப்படின்னு சொல்லி பிரகலாதர் அப்போதே சொன்னார். யார்கிட்ட? அவருடைய தந்தையார்கிட்ட சொல்றார். மதிரண கிருஷ்ணே பரதஸ்வதோபா மிதோ விபத்தீத் கிரகவிரதானாம் அதாந்த கோபிர் விஷதாம் தமிஷ்டம். அதாந்த கோ அதாவது கட்டுப்பாடில்லாத புலன்கள்னால, மனக்கட்டுப்பாடு இல்லாம புலன் கட்டுப்பாடு இல்லாம வாழ்கின்ற காரணத்தினால அவங்க தங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப கீழே நோக்கி போறாங்க, ரொம்ப ரொம்ப மோசமான நிலையை நோக்கி போகிறார்கள் அப்படின்னு சொல்லி பிரகலாதர் சொல்றார். அப்போதே சொன்னார். நமது நிலை அப்படி விவரிக்கப்பட்டிருக்கு. எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, எப்படி நமது நிலை இருக்கு அப்படின்னு சொல்லி பிரகலாதர் சாஸ்திரத்துல சொல்றார். அப்போ இதனாலதான் நம்ம மயக்கத்துல, இதுதான் மயக்கன்றது, இதுதான் அறியாமைன்றது, வாழ்வின் நோக்கம் அறியாது வாழ்கின்ற நிலையிலே இருக்கின்றோம். அப்போ நமக்காக இந்த கலியுகத்துல சைத்தன்ய மகாபிரபு இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கொண்டு வந்திருக்கார். இதை உச்சாடனம் பண்ணா போதும். இந்த ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே, உச்சாடனம் பண்ணா போதும்.
நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையிலிருந்து, இந்த தொடர்ந்த இந்த பிறப்பு இறப்பு மூப்பு பிணியிலிருந்து விடுதலை அடைய முடியும். சைத்தன்ய மகாபிரபு நமக்காக எடுத்து கொடுக்கிறார். அதே தான் பக்தி வினோத் டாக்கூர் சைத்தன்ய மகாபிரபு எப்படியெல்லாம் நமக்காக இதை எடுத்து கொடுத்திருக்கார் அப்படிங்கறத இந்த பாடல்ல நமக்கு தெளிவாக ரொம்ப எளிமையான முறையில எடுத்து கொடுக்கிறார். சும்மா சாதாரணம் சொல்றார், ஜீவாத்மா தம்பி, ஜீவாத்மா எந்திரி, நீங்க கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் எந்திரிங்க, எல்லாரும் மயக்கத்துல இருக்கீங்க, தயவு செய்து எந்திரிங்க. நீங்க வர்றபோது என்ன சொன்னீங்க? நீங்க பகவானுடைய சேவையில ஈடுபடுறேன்னு சொன்னீங்க, ஆனா நீங்க ஈடுபடலையே, நீங்க மயக்கத்துல மூழ்கி இருக்கீங்களே. சைத்தன்ய மகாபிரபு நமக்காக ஒரு நல்ல மருந்து கொடுத்திருக்கார். இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் அப்படிங்கிற மருந்தை கொடுத்திருக்கார். அதை சாப்பிட்டாலே போதும், ஒன்னும் கஷ்டப்பட தேவையில்லையே. இவங்க கடமையில ஈடுபடலாம், தவறே. ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கடமையில நேர்மையாகவும் நியாயமாகவும் ஈடுபடலாம், தவறே கிடையாது. எல்லாரும் அவங்களுடைய கடமையை செய்யணும். பகவத்கீதையில அதைத்தான் கிருஷ்ணர் சொல்றார். ஆனா அதே சமயம் பகவானை மறந்து மயக்கத்திலே ஒருவர் கடமையிலே மூழ்கி இருக்கக்கூடாது. பகவானுடைய சிந்தனையுடன் பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்யக்கூடிய அந்த பயிற்சியுடன் ஒருவர் தனது கடமையிலே ஈடுபட வேண்டும். அதைத்தான் ஞாபகப்படுத்துறார் பக்தி வினோத் டாக்கூர் இந்த பாட்டுல. அதனால சைத்தன்ய மகாபிரபு நமக்கு ஒரு நல்ல மருந்து கொடுத்திருக்கார். அந்த மருந்து சாப்பிடுங்க, உங்களுடைய இந்த அறியாமை அப்படிங்கிற நோய் குணமாயிடும். என்ன அந்த மருந்து? இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். அதனால பக்தி வினோத் டாக்கூர் ஆகிய நான் சைத்தன்ய மகாபிரபுவினுடைய பாதங்களிலே வீழ்ந்து, தாமரை பாதங்களிலே வீழ்ந்து இந்த ஹரிநாமத்தை எனக்கு கொடுங்கள் என்று நான் கேட்டு பிச்சை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாடுறார். அந்த மனநிலையிலே நாமும் பகவானை வேண்டி இந்த பகவானுடைய நாமத்தை நாம் உச்சாடனம் செய்ய வேண்டும். இதுதான் அந்த பாடல். ரொம்ப அருமையான பாடல். இதை ஒவ்வொருத்தரும் படிக்கலாம். இதை அப்போது அப்போது படிக்கும்போது நமக்கு பக்தியில நல்ல உற்சாகம் ஏற்படும். எவ்வளவு முக்கியமா இதை சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம பகவானுடைய நாமத்தை எவ்வளவு சிரத்தையாக சொல்ல வேண்டும், எவ்வளவு நல்லா சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஆர்வம் வரும், ஒரு உற்சாகம் வரும். ஏன்னா எப்போதுமே நம்ம மாயைக்கு உட்படுகிறவர்கள். என்ன பகவானுடைய நாமத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாலும் சில நேரம் மயக்கமோ அறியாமையோ அதனுடைய தாக்கம் இருக்கும். ஏன்னா கலியுகத்துல இருக்கோம் இல்லையா? அப்போ அந்த உற்சாகமோ அந்த ஆர்வமோ குறைய வாய்ப்பு இருக்கு. அப்போது இந்த மாதிரி ஆச்சாரியர்களுடைய வார்த்தைகளை நாம் கேட்கும் போது, படிக்கும் போது நமக்கு உற்சாகம் வந்துடும். உற்சாகம் வந்துடும். என்ன உற்சாகம் வந்துடும்? ஒருத்தர் வந்து நல்ல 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 உற்சாகப்படுத்தினார்னு வச்சுக்கோங்க, பக்கத்துல இருந்து செய்யணும், இந்த மாதிரி நல்லா செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் நல்லா செய்யறார் இல்லையா, இந்த ஒரு காரியம். அந்த மாதிரி ஆச்சாரியர்களுடைய இந்த வார்த்தைகளை படிக்கும்போது நமக்கும் உற்சாகம் ஏற்படும். ஆஹா, கண்டிப்பாக நம்ம பகவானுடைய நாமத்தை இன்னும் நல்லா சிரத்தையாக சொல்ல வேண்டுமே அப்படின்னு சொல்லி நமக்கு ஆர்வம் ஏற்படும். அந்த வகையில நாம் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.